السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أولم يروا إلى الطير فوقهم صافات ويقبضن ما يمسكهن إلا الرحمن إنه بكل شيء بصير. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே உரித்தானது. ஸலாத்தும் சலாமும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே அடிபிறழாது பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், சுஹதாக்கள், நல்லவர்கள், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை படைத்து அவன்தான் பரிபாலித்து கொண்டிருக்கிறான். அனைத்து பொருள்களின் மீதும் அவன் சக்தி பெற்றவனாக இருக்கிறான். அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வினுடைய வல்லமை எல்லா நேரமும் நினைவு கூறப்பட வேண்டும். மிக குறிப்பாக மனிதனுடைய சக்தியால் இயலாதது என்று சில நிகழ்வுகள் நடக்கிற போது நாம் அதை ஒப்புக்கொள்வோம். எப்போதுமே அல்லாஹ்வினுடைய நாட்டம் என்பது அடிப்படையானது. அவனுடைய நாட்டமும் வல்லமையும் இல்லாது இந்த உலகத்தில் அணுவும் அசையாது என்கிற யதார்த்தம் எல்லா காலத்திலேயும் பொதுவானது. அதிலும் குறிப்பாக இந்த விமான விபத்துகள், இது போன்ற கோர சம்பவங்கள் நடக்கிற போது நம்முடைய கையில் எதுவும் இல்லை, அல்லாஹ் தான் அனைத்தையும் பரிபாலிக்கிறான் என்கிற உண்மையை மனித சமூகம் ஒப்புக்கொள்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல இப்படி சொல்வான்: அவலம் யரவு இல த்வைரி ஃபௌகஹும் சாஃபாத்தின் வயக்பில் மா யும்சிகுஹுன்ன இல்லா ரஹ்மான் இன்னஹு பிகுல்லி ஷைஇன் பஸீர். உங்களுடைய தலைகளுக்கு மேலே சிறகை விரித்தபடியும் சுருக்கியும் பறக்கிற அந்த பறவைகளை நீங்கள் கவனியுங்கள். அந்த பறவைகளை அவனே அந்தரங் அந்தரத்தில் என்ன செய்கிறான்? அப்படியே தடுத்து நிறுத்துகிறான்.
அந்த அளவில் உயரத்தில் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தான் தடுத்து நிறுத்துகிறான் என்று இறைவன் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில் சொல்வான். ஒரு பறவை அது பறக்கிறது, சில தூரம் சிறகடித்து பறக்கிறது. அந்த சிறகை கொஞ்சம் அசைக்காமல் அப்படியே சில தூரம் பறக்கிறது. அது கீழே விழாமல் அப்படியே ஆகாயத்திலே இருக்கிறதே, அதை தடுத்து நிறுத்துபவன் யார்? விஞ்ஞான காரணங்கள் இருக்கலாம், ஆனால் முதல் காரணம் என்னவென்றால் யார் அதை தடுத்து நிறுத்துகிறார்? இறைவன் அல்லாஹ் தான் தடுத்து நிறுத்துகிறான். இது பறவைக்கு மட்டுமல்ல, பறக்கக்கூடிய அனைத்திற்கும் பொருத்தமானது. ஒரு விமானம் பறக்கிறது என்றால் சில பகுதிகள் கீழே இருக்கிற போது மூடி இருக்கும், மேலே பறக்கிற போது திறந்து மூடும். அப்படிப்பட்ட சில இடங்கள் இருக்கிறது. அப்படிப்பட்ட அமைப்பில் வடிவமைக்கப்பட்டிருக்கிற ஒரு விமானம் இருக்கிறதே, அது பறந்து கொண்டிருக்கிற போது அதை கீழே விழாமல் தடுத்து நிறுத்துபவன் யார்? இல்லர் ரஹ்மான், அல்லாஹ் தான் அதை தடுத்து நிறுத்துகிறான். அந்த விமானம் கீழே விழாமல் ஒரு இடத்திலிருந்து தான் குறிவைத்த இடத்தை நோக்கி சென்று அடைகிறது என்று சொன்னால் அல்லாஹினுடைய தனிப்பெரும் நாட்டம் இருந்தால்தான் போய் சேர முடியும். கீழே விழாமல் தப்பிக்க வேண்டும் என்றால் அல்லாஹுடைய நாட்டம் இருந்தால்தான் அது தப்பிக்க முடியும் என்கிற யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த வசனம் அப்படி நம்மை வழிகாட்டுகிறது. ஒரு விமானம், அதையும் நாம் எடுத்துக்கொள்வோம். ஒரு பறவை என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறானே, பறக்கிற அனைத்துமே அதை தடுத்து நிறுத்துபவன் என்றால் இல்ல ரஹ்மான், அல்லாஹ் தான் தடுத்து நிறுத்துகிறான், அவன்தான் அதற்குண்டான வல்லமை பெற்றவனாக இருக்கிறான் என்கிற யதார்த்தம் எல்லா காலத்திலையும் நாம் புரிய கடமைப்பட்டிருக்கிறோம். வியாழக்கிழமை மதியம் நடந்த அந்த அகமதாபாத்திலிருந்து லண்டன் நோக்கி புறப்பட்ட அந்த விமானத்தினுடைய விபத்து இந்த உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஒரு மருத்துவக் கல்லூரியினுடைய ஹாஸ்டலில் உணவருந்தி கொண்டிருந்த அந்த மாணவர்கள் காயப்பட்டிருக்கிறார்கள். மிக குறிப்பாக விமானத்தில் பயணம் செய்த ஒரு நபர் தவிர மற்ற அனைவரும் கிட்டத்தட்ட இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் உயிரிழந்திருக்கிறார்கள், மரணத்திரு மரணித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கோர நிகழ்வு, விபத்து இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால் நாம் எல்லாம் அவர்களுக்காக இரங்கல் தெரிவிக்கிறோம், துவா செய்கிறோம். இன்னும் நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், யா அல்லாஹ் எங்களுடைய பயணத்தை பாதுகாப்பான பயணமாக ஆக்கியருள்வாயாக எல்லா நேரத்திலையும். அவர்கள் எப்படிப்பட்ட கனவுகளோடு புறப்பட்டிருப்பார்கள். அந்த விமானம் என்பது ட்ரீம் லைனர் என்று சொல்லப்படுகிற அந்த விமானம், அந்த வகையை சார்ந்த விமானம் பலரினுடைய கனவுகளையும் தகர்த்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும்.
எத்தனை விதமான பயணிகள் அதிலே பயணப்பட்டிருப்பார்கள், எத்தனை கனவுகளோடு ஆசையோடு புறப்பட்டிருப்பார்கள். தங்களுடைய மகளை சந்திப்பதற்காக முன்னாள் முதலமைச்சர் அந்த அந்த குஜராத்தினுடைய முதலமைச்சர் பயணப்படுகிறார், அவரும் இறந்து போகிறார். சமீபத்தில் திருமணம் முடித்த ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை ஆசையோடு காண வேண்டும் என்கிற கனவோடு புறப்பட்டு சென்ற அந்த பெண்மணி, முதல் தன்னுடைய விமானத்தினுடைய பயணத்தை துவங்கிய அந்த பெண்மணி அதுவே இறுதி பயணமாக அமைந்தது. குழந்தைகள், பதினாலு குழந்தைகள் உட்பட பல குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள், முதியவர்கள் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் இறந்த அந்த நேரத்தில் எப்படிப்பட்ட சிரமத்தை அடைந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசித்து கூட பார்க்க முடியவில்லை. விமானம் அப்படியே வெடித்து சிதறி இருக்கிறது, உடல் பாகங்கள் எல்லாம் பறந்திருக்கிறது, தலையினுடைய பாகம் மட்டுமே தரையில் கிடக்கிற அந்த காணொலியை சிலர் வெளியிடுகிறார்கள். இவ்வளவு பெரிய கோர விபத்து நடந்திருக்கிறது. பல்வேறு கனவுகளோடு புறப்பட்ட அந்த மக்களினுடைய கனவுகள் தகர்க்கப்பட்டிருக்கிறது என்பது இந்த உலக மக்களுக்கும் ஒரு அதிர்ச்சியான, இன்னும் படிப்பினை பெற வேண்டிய ஒரு செய்தியாகவும் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய வல்லமை என்பது எல்லா காலத்திலேயும் மிக முக்கியமானது என்கிற யதார்த்தத்தை நமக்கு சொல்லித் தருகிறது. பத்து நிமிடங்களுக்கு முன்னால், அந்த விபத்து நடப்பதற்கு பத்து நிமிடங்களுக்கு முன்னால் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக காணொலியை வெளி வெளியிட்டிருக்கிறார்கள் சில நண்பர்கள். அவர்களுக்கு தெரியாது, இன்னும் பத்தாவது நிமிடத்தில் நாம் உயிரிழந்து போவோம், நம்மிடத்திலே உயிர் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது என்கிற அந்த யதார்த்தத்தை புரியாமல் அவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள். இதுவெல்லாம் நமக்கு பாடமானதாக இருக்கிறது. நாம் மறுமையை நோக்கி பயணத்தை மேற்கொண்டிருக்கிற நாம் மறுமையை மறந்தவர்களாக உலகியல் காரணங்களுக்காக சிரமப்படுகிறோம். மறுமைக்காக நாம் என்ன தயாரித்து வைத்திருக்கிறோம் என்கிற கேள்வியை நமக்கு தொடு தொடுக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, அது போன்ற இந்த மிக பெரும் விமான விபத்து என்பது பல்வேறு நேரங்களில் நடந்திருக்கிறது. இதனால் நாம் படிப்பினை பெற வேண்டும். அல்லாஹினுடைய வல்லமை என்பது இந்த உலகத்தினுடைய அஸ்திவாரம், அடிப்படையானது என்கிற செய்தியை நம்முடைய மனதில் புரிய வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இது போன்ற திடீர் அசம்பாவிதங்கள் நடக்கிற போது நாம் என்ன செய்ய வேண்டும்? இஸ்லாமியர்கள் என்ன செய்வார்கள்? முதலாவதாக இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அல்லாஹுக்கு சொந்தக்காரர்கள், அவனால் படைக்கப்பட்டவர்கள், அவனிடத்திலேயே நாம் மீளுகிறோம் என்கிற யதார்த்தத்தை நினைவுபடுத்தக்கூடிய அந்த வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதை சொல்லுகிறோம்.
இறந்து போனவர்கள் அவர்களுக்காக நாம் துவா செய்கிறோம், ஆறுதல் சொல்கிறோம், அவர்களின் பக்கம் நிற்கிறோம், அவர்களுடைய துக்கத்திற்காக அவர்களின் பக்கம் நிற்கிறோம். இன்னும் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள், இது போன்ற பொதுவாக விபத்துகள் எங்கே நடக்கிறதோ உதவி செய்யக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதிலே நாம் என்ன செய்ய வேண்டும்? பங்கிட்டுக் கொள்ள வேண்டும், நம்மை அதிலே பங்காற்றிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாய்ப்பு இல்லாதவர்கள் குறைந்தபட்சம் நாம் என்ன செய்ய வேண்டும்? துவாவாவது செய்து கொள்ள வேண்டும். அவர்களுக்காக துவா செய்வது என்பதை தாண்டி இனிவரும் இந்த சமூகம் பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை துவாவாக நம்முடைய எல்லா காலத்திலேயும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸில் சொல்லித் தருவார்கள், நீங்கள் உங்களுடைய துவாக்களில் சேர்த்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமானது என்னவென்றால், திடீர் மரணங்களிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாப்பாயாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட துவா, இந்த சமூகத்திற்கு கற்றுக் கொடுத்த துவா. திடீர் மரணங்கள், அதுபோல் நீரில் மூழ்கி மரணப்படுகிற அந்த மரணங்கள், கரிந்து எரிந்து சாகிற அந்த மரணங்கள், இதுபோல் பல்வேறு விபத்துகள், விஷ ஜந்துக்களால் தீண்டப்பட்டு இறக்கிற அந்த மரணங்கள், அதை விட்டும் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாப்பாயாக என்று கிட்டத்தட்ட ஒரு ஏழு விதமான மரணங்களை விட்டும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாப்பு தேடி இருப்பது ஹதீஸினுடைய வரிகளில் காணப்படுகிறது. இன்னும் சொன்னார்கள், பிஸ்மில்லாஹி அல்லதீ லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம். இதை யார் தினந்தோறும் ஓதுகிறாரோ, ஓதுகிறார் என்பது மட்டுமல்லாமல் அதனுடைய கருத்தை உள்வாங்கி அல்லாஹ் நினைத்தான் என்று சொன்னால் இந்த உலகத்திலே யாருக்கும் எந்த இடரையும் தராமல் இருக்க முடியும், அது அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும் என்கிற யதார்த்தத்தை அதனுடைய பொருளை உணர்ந்தவர்களாக அந்த கலிமாவை, அந்த துவாவை யார் ஓதுகிறாரோ அவருக்கு திடீர் துன்பம் வராது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஹதீஸும் கூட ஒரு வகையில் குர்ஆனுடைய வகையை போன்றது, அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆனுடைய வசனங்களுக்கு ஒப்பானது. பொய்யே உரைக்காத பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, இதை நீங்கள் ஓதினால் உங்களுக்கு திடீர் துன்பம் ஏற்படாது. இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிற அபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் திடீர் துன்பம் ஏற்பட்டது. அவர்கள் தான் இந்த ஹதீஸை அறிவிச்சாங்க. பிஸ்மில்லாஹி அல்லதீ லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவஸ் ஸமீஉல் அலீம் என்று ஓதினால் அவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் ஏற்படாது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அறிவிப்பு செய்த அபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து கேட்கிற இன்னொரு ஒரு அறிவிப்பாளர் ஆச்சரியத்தோடு பார்க்கிறார், நீங்கள் அந்த ஹதீஸை அறிவிப்பு செய்திருக்கிறீர்கள், ஆனால் உங்களுக்கு திடீர் துன்பம் ஏற்பட்டிருக்கிறது என்று கேட்கிற போது அவர் பதிவு செய்கிறார், கோபத்தால் நான் என்றைக்கு திடீர் துன்பம் ஏற்பட்டதோ அன்றைக்கு நான் ஓதாமல் இருந்திருந்தேன். அந்த கலிமாவை என்னுடைய நாவுகள் மொழியாமல் இருந்திருந்தது. அந்த நேரத்தில் தான் எனக்கு இந்த திடீர் துன்பம் ஏற்பட்டது என்று அபான் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்வது நமக்கெல்லாம் மிக முக்கியமான பாடமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களை, எனவே ஹதீசுகளில் சொல்லப்பட்டது போல முழுமையான பாதுகாப்பு என்றென்றைக்கும் நாம் கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். இப்படி போயிட்டு இப்படி வந்துடலாம் சுலபமா, இன்றைய காலத்துல மிக எளிதாயிடுச்சு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்று நாம் சகஜமான ஒரு நிலைக்கு என்றைக்கும் இருக்க முடியாது. நொடிகளில் மரணம் ஏற்படுகிற இந்த காலகட்டத்தில் எந்த காரணமும் இல்லாமல் சரியாக நடந்து கொண்டிருக்கிறார், உடற்பயிற்சி செய்து கொண்டிருக்கிறார், நன்றாகத்தான் இருக்கிறார், சந்தோஷமாக இருக்கிறார், மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஆனால் திடீர் மரணங்கள் ஏற்பட்டு வருகிறது. காரணங்கள் அறியாமல் திகைத்து போகிறது மனித சமூகம். இப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பொதுவாக விபத்துகள் என்றாலே கொடுமையானது. அதிலே விமான விபத்துகள் என்றால் மிகவும் கொடுமையானது என்பதை யாரும் மறுக்க முடியாது. யோசித்து பார்க்கிறோம், சில நிமிடங்களில் அந்த விபத்துகளில் சிக்குண்ட நபர்கள் இருக்கிறார்களே, அப்படியே உருக்குலைந்து போவார்கள். மிக பெரும் ஆபத்திற்கு, அழிவிற்குள் அவர்கள் உட்படுவார்கள். அடையாளம் தெரியாமல் உருக்குலைந்து போகிற, உரு தெரியாமல் போகிற அழிவுக்கு விமான விபத்தில் சிக்குண்டவர்கள் மாட்டிக்கொள்வார்கள். எனவேதான் அந்த பயணம் என்பது மிகவும் பாதுகாப்பான பயணமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே நாம் என்றைக்கும் துவா செய்ய வேண்டும். இது முதல் காரணம். விமானத்தில் பயணம் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்களே, அவர்களுடைய அழிவு என்பது ரொம்பவும் கடுமையானதாக இருக்கும் என்பது விமான விபத்துகள் மிகவும் கொடுமையானது என்பதற்குண்டான காரணங்களில் முதன்மையானது. இரண்டாவது காரணம் என்னவென்றால், அந்த பயணம் என்பது சிரமம் இல்லாமல் இருக்கும், நம்முடைய நேரங்களை அது சேமித்து வைக்கும். பல மணி நேரம் பயணப்பட வேண்டிய இடத்தில் நாம் சில மணி நேரங்களிலேயே, சில மணி துளிகளிலேயே அந்த தூரத்தை கடந்து விடுகிறோம் என்கிற நிம்மதியோடு சிரமம் இல்லாத பயணமாக இருக்கும். அது மகிழ்ச்சி தரக்கூடிய பயணமாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் பல பேரினுடைய கற்பனையை நிறைவேற்றுகிற பயணமாக அந்த விமானத்தினுடைய பயணம் இருக்கும். நான் ஃப்ளைட்ல போறேன், ஃப்ளைட் இன்ன வரைக்கும் மேலே போனா நம்ம ஆசையோடு அதை பார்ப்போம், ஃப்ளைட் போகுது என்று நம்முடைய வயதை மறந்து அதை பார்ப்போம்.
விமானத்தில் பயணப்படுவதை அதை தன்னுடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பல பேர் இருக்கிறார்கள். தங்களுடைய கற்பனையை நினைவாக்குகிற, நனவாக்குகிற அப்படிப்பட்ட பல்வேறு மனிதர்களுடைய கற்பனையை நிறைவேற்றுகிற பயணமாக விமானத்தினுடைய பயணம் இருக்கிற போது அதிக மகிழ்ச்சி தரும் என்று நினைத்து போகிற அந்த பயணம் பெரும் துயருக்கு காரணமாக இருக்கிறது என்றால் அதை விட ஒரு பெரிய கொடூரம் என்ன இருக்க முடியும்? அப்படிப்பட்ட அந்த பயணம் என்பது மிக பெரும் கொடுமையானது என்பதற்கான மிக முக்கியமான காரணங்களில் இந்த இரண்டு காரணம் மிக முக்கியமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, என்ன விபத்து நடந்தாலும், எங்கே என்ன செய்தி கேள்விப்பட்டாலும் இன்றைக்கு தவிர்க்க முடியாத பயணமாகவும் அதை மாறிவிட்டது. அந்த செய்தி கேள்விப்பட்டுட்டோம், நம்ம நாளைக்கு டிக்கெட் போட்டிருக்கிறோம், ஊருக்கு போகாம இருந்துருவோமா? விமான பயணம் என்பது தவிர்க்க முடியாத பயணமாக இன்றும் வானத்திலே பல லட்சம் மக்கள் பயணப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அவர் அவர்களுடைய நோக்கத்தை நோக்கி. ஏன் சொல்ல போனால், விபத்து நடந்த அந்த பகுதியில் அகமதாபாத்திலே சில மணி நேரங்கள் தடைபட்டிருந்த அந்த பயணம், விமான சேவை என்பது சில மணி நேரத்திற்கு பிறகு சகஜமாக துவங்கிவிட்டது. சாதாரணமாக நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அது தவிர்க்க முடியாததாக, அது பயந்ததற்காக யாரும் பயணம் செய்ய முடியாது என்கிற நிலைக்கெல்லாம் போக முடியாத ஒரு நிலைக்கு மனித சமூகம் தள்ளப்பட்டிருக்கிறது. சிலர் நிச்சயமாக பறந்தாக வேண்டும் என்கிற சூழலில் நாம் இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த விமான பயணத்தை நம்பியே ஆக வேண்டும் என்கிற ஒரு அதனுடைய பாதுகாப்பானது, அதுல எந்த பயமும் இல்லை என்று நாம் நம்முடைய மனதில் நம்பிக்கை கொண்டே தீர வேண்டும் என்கிற ஒரு பயணமாக விமானத்தினுடைய பயணமாகி போய்விட்டது. அப்படிப்பட்ட இந்த காலகட்டத்தில் அல்லாஹ் தான் நம்முடைய பயணத்தை பாதுகாக்க வேண்டும். அவன் அனைத்திற்கும் வல்லமை பெற்றவனாக இருக்கிறான் என்கிற அந்த யதார்த்தத்தை நம்முடைய மனதில் உள்ளே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு துவா செய்வார்கள்: அல்லாஹும்ம ஹவ்வினா அலைனா சஃபரனா ஹாதா வத்விலனா புஅதா. யா அல்லாஹ், எங்களுடைய சஃபரை நீ இலகுவானதாக ஆக்குவாயாக, எங்களுடைய பயண தூரத்தை நீ குறைப்பாயா. சில பயணங்கள் ரொம்ப சிரமம் இல்லாமல் மிக எளிதாக நாம் கடந்து விடுவோம். அதுபோல் நீண்ட பயண தூரத்தை எங்களுக்கு சுருக்கி தருவாயாக, மிக இலகுவானதாக தருவாயாக. இன்னும் சொன்னார்கள், அன்த ஸாஹிபு ஃபி சஃபர், இவ்வாறு துவா செய்ய வேண்டும், யா அல்லாஹ் நீதான் எங்களுடைய பயண தோழராக இருக்க வேண்டும். இன்னும் வல் ஹலீஃபத்து ஃபில் அஹ்ல், நாங்கள் விட்டு விட்டு வந்திருக்கிற, யாருக்காக நாங்கள் பயணப்படுகிறோமோ, கஷ்டப்படுகிறோமோ, சம்பாதிப்பதற்காக செல்கிறோமோ, அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தினுடைய பாதுகாவலனாக நீ இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைத்தவராக உங்களுடைய பயணத்தை துவங்குங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த விபத்து நமக்கு சொல்லித்தந்த பாடங்களில் மிக முக்கியமானது, மரணம் எப்போது, எங்கே, எந்த பகுதியில் வைத்து, எந்த நிமிடத்தில் தரையில் வைத்தா அல்லது ஆகாயத்திலா என்கிற எந்த விதமான உறுதியும் செய்யப்படாததாக மரணம் இருக்கிறது. ஐனமா தக்கூனு யுதுரிக்குமுல் மௌத், நீங்க நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த கோட்டைக்குள் இருந்தாலும் மரணம் எங்கு வந்து உங்களை சேர வேண்டுமோ அங்கு வந்து சேரும் என்று அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காண்பிக்கிறான். எப்படிப்பட்ட நிலையில் எப்படி முடிவாக இருக்கிறதோ அந்த நிலையில் மரணம் என்பது வந்துவிடும் என்கிற அல்லாஹ்வுடைய அந்த கட்டளை நமக்கு இங்கே நினைவுபடுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அடுத்த நிமிடம் உறுதி இல்லாத இந்த வாழ்க்கையில விட்டு கொடுத்து வாழ்வோம், மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ்வோம். நம்முடைய சந்தோஷம் மட்டும் நோக்கம் இல்லாமல் மற்றவரையும் மகிழ்வித்து விட்டு கொடுத்து இரக்கம் காண்பித்து ஒற்றுமையாக சண்டை சச்சரவின்றி வாழ்வதற்கு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.